காட்டு காட்டு. ஓப்பன் பண்ணாதீங்க, பார்க்காது.
நான் பார்க்கணும் சொல்லி.
அதனால் நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்டேன். குளிச்சு தலையை குளித்தேன். வெள்ளிக்கிழமை, அதனால் தலையை குளிச்சுட்டு இப்போ கொஞ்சம் இது மாதிரி தான் வந்தேன். தலையை குளிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, டீ குடிச்சாச்சு. நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டிங்களா? மணி இப்போ 11:30. அதனால் நம்ம வந்து போய் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வண்டி எடுக்க போகணும்ல, அதனால் போய் தூங்க போகிறேன். நீங்கள் எல்லோரும் நைட்டில் தூங்கிருப்பீங்க, நான் இப்போ பகலில் தூங்க போகிறேன். எப்படி நீங்கள் எல்லாரும் நைட்டில் தூங்கியிருப்பீங்க, நான் இப்போ தான் இதுதான் தூங்க போகிறேன். சரியா? தூங்குறதுக்கு உள்ளே வந்தாச்சு. சரி, லைவ் ஒரு 2-3 நாளாக போடல. சரி, அதனால் நம்ம லைவ் போட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம இப்போ லைவ் போடுறோம். ஹாய், வணக்கம் வணக்கம், வாங்க வணக்கம். லைக் பண்ணுங்க.
ஹாய் சிவா, வணக்கம். வணக்கம் சிவா. வணக்கம் சிவா. நீங்கள் எல்லாரும் நைட்டில் தூங்கியிருப்பீங்க, நான் இப்போ பகலில் தூங்க போகிறேன். தமிழில் போடுங்க. கமெண்ட் ஒன்லி தமிழ். இங்கிலீஷில் இருந்தால் இல்லை, பையன் இல்லை, பையன் காலேஜ் போயிட்டான். பையன் இருந்தால் தான் கேட்க முடியும். சரி, 10 பேர் வந்திருக்கீங்க. வணக்கம் வணக்கம், வாங்க லைக் பண்ணுங்கள். குமார் செல் இங்கிலீஷில் போட்டிருக்காங்க. இவா இவா கமெண்ட் இங்கிலீஷில் போட்டிருக்காங்க. இங்கிலீஷில் போட்டிங்கன்னா ஒன்று என் ஒய்ஃபிட்ட கேட்கணும், இல்லை என் பையன்கிட்ட கேட்கணும். பையன் இல்லை, பையன் காலேஜ் போயிட்டா போல், அதனால் அவங்ககிட்ட தான் கேட்கணும். கமெண்ட் போடுறீங்கன்னா ஆ
சிவா போரிங் ப்ரோ. சிவா போரிங் அந்த ஹாய். என்ன ப்ரோ பண்றீங்க?
தூங்க போகிறேன், என்ன பண்ணுறீங்க ப்ரோன்னு கேட்டுருக்கீங்க சிவா. அடுத்த யார் சிவா?
ரெண்டு பேர் தான், ஒரு ஆள் தானே ரெண்டு வந்து.
3 கமெண்ட் வரல.
இல்ல, ரெண்டு தான் வந்து. ஹாய், என்ன ப்ரோ பண்றீங்க? அவ்வளவுதான், ரெண்டு ஒரே ஆள் தான் ரெண்டு பேர்.
ம் நைட்டு வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டாச்சு. இப்போ தூங்க போகிறேன். தூங்குறதுக்கு வந்தாச்சு.